வணக்கம், இது நம்கதைகள். உறவுகளில் உள்ள சிக்கலான முடிச்சுகளை பற்றிய கதைதான் இது. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். 7 குழந்தைகளுக்கு தாயான லீலாவதி தன் வாழ்வில் பாசத்தை கையாளும் விதம் விசித்திரமானது. மூத்த மகன் ஆதித்தன் அவளுடைய உழைக்கும் இயந்திரம் மட்டுமே. மற்ற 6 பிள்ளைகளோ அவளுடைய அரவணைப்பில் வளர்ந்தார்கள். ஆதித்தன் கடுமையான வெயிலிலும் மழையிலும் வேலை செய்வான். அவனது கைகள் உழைப்பால் வலிமை பெற்றிருந்தன. ஆனால் அவனது பாக்கெட்டில் எப்பவும் காலியாகவே தான் இருந்தது. அவன் சம்பாதிக்கும் அனைத்தையும் தாயே எடுத்துக்கொள்வார். லீலாவதியின் மூன்றாவது மகன் பரதன். அவனோ வேலை செய்யவே மாட்டான். எப்பொழுதும் ஊர் சுற்றுவான். மற்ற மகன்கள் மீது பாசத்தை பொழிந்த லீலாவதி பரதனுக்கு மட்டும் மிகைப்படுத்தப்பட்ட பாசத்தை கொடுத்தாள். காலம் உருண்டோடியது. பிள்ளைகள் அனைவருக்கும் திருமணம் முடிந்தது. ஆளுக்கு ஒரு திசை என சென்றனர். ஆதித்தன் தூரத்து நகரத்தில் சிறிய குடும்பத்துடன் அமைதியாக வாழ்ந்து வந்தான். வயதான லீலாவதியின் உழைப்பையும் சொத்தை திருட ஒருவன் இருந்தான். அது அவளுடைய செல்ல பிள்ளையான பரதன்தான். அவன் தன் தாயின் உழைப்பையும் பணத்தையும் எந்தவித குற்ற உணர்வுமின்றி சுரண்டினான். லீலாவதிக்கு இதெல்லாம் தெரியாமல் இல்லை. ஆனால் தன் மகனுக்குள்ளேயே அவன்தான் பெரியவன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். பரதன் வளர்ந்த பிறகு பார்த்து கொள்வான் என்று தனக்கு தானே சமாதானம் கூறுகிறாள். ஒரு நாள் பரதன் தனது சுயநலத்தின் உச்சத்திற்கு சென்றான். தாயின் கடைசி சொத்தையும் பிடுங்கிக் கொண்டு அவளை வீட்டை விட்டு வெளியேறச் சொன்னான். லீலாவதியின் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். வெளியே துரத்தப்பட்ட லீலாவதிக்கு செல்ல வேற வழியில்லை. பாசம் கிடைக்காமல் உழைத்த ஆதித்தனின் வாசல் நோக்கி சென்றாள். ஆதித்தன் அவளை அன்புடன் வரவேற்றான். ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. சில காலம் கழிந்து உழைப்பாளியின் வீட்டில் அவளுடைய மரணம் நிகழ்ந்தது. ஆதித்தன் அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தான். காலத்தின் சக்கரம் சுழல ஆரம்பித்தது. உழைப்பை சுரண்டிய பரதன் தன் வாழ்வில் ஒரு நாள் மிகப்பெரிய தோல்வியை அடைந்தான். சுயநலம் அவனை தனித்து விட்டது. அன்பால் வளர்ந்த ஆதித்தனோ உழைப்பாலும் நேர்மையாலும் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்தான். இந்த கதையில் வெற்றியின் தன்மையை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உழைப்பை சுரண்டிய மூன்றாவது மகனின் வெற்றியும் பொறுமையுடன் உழைத்த மூத்த மகனின் வெற்றியையும் ஒப்பிடும்போது இதில் என்ன உண்மை மனநிறைவான வெற்றி என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஏன்? பாசத்தை மதிப்பை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மூத்த மகனை தன் உழைப்புக்காக மட்டுமே பயன்படுத்திய பிறகு இறுதியில் அவர் தன் தாயை வீட்டில் ஏற்றுக்கொண்டது ஏன்? இது நமக்கு குடும்ப உறவுகள் பற்றியே என்ன கற்பிக்கிறது என்பதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று, தாய்மையின் பொறுப்பு குறித்து உங்களோட பதில் என்ன? தன் உழைப்பை சுரண்டும் மகனுக்கு தொடர்ந்து பாசம் காட்டியதன் மூலம் அந்த தாய் சரியான முடிவை எடுத்தாரா? ஒரு தாய் தன் குழந்தைகளிடையே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் உங்களுடைய பதில்களை கொடுங்க. ஒவ்வொரு பதில்களும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பகிரவும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த நம் கதைகளோடு.